Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்னைக்கு மொத்தமாக ஏழு கிடாரி கன்றுங்க. எல்லா கன்றுமே பத்து மாதத்து கிடாரி கன்று தான். ரொம்ப ரொம்ப தரமான கிடாரி கன்றுங்க. இந்த ஏழு கன்றில் எந்த ஒரு கன்றுமே குறைய சொல்ல முடியாது. நீங்கள் வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஏன்னா அவ்வளவு லட்சணமாக இருக்குது. அதே மாதிரி தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப தரமான கன்றுகள் தான். எந்த கன்றுகளுமே குறை சொல்ல முடியாது. சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல லட்சணமான கன்று. இங்கே இருக்கக்கூடிய இந்த கன்றுலாம் பாருங்கள், நல்ல முக லட்சணம், அதே மாதிரி நல்ல உடல் அமைப்பு. ஒன்று ரெண்டு கன்று கொஞ்சம் சின்ன கன்றாக இருக்குமே தவிர மற்றபடி எல்லா கன்றுகளுமே நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்று தான். வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்றுங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா, அதாவது ஏழு கன்றுகளும் சேர்த்து மொத்தம் எழுபதாயிரம் ரூபா வருதுங்க. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நீங்கள் எல்லா கன்றும் நீங்கள் வாங்கினீங்கன்னா ரேட் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு நீங்கள் ரேட் குறைச்சி கொடுப்பாரு. நீங்கள் ஒரு கன்று இல்லை இரண்டு கன்று வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் அனுசரித்து கொடுப்பாரு. ஆனால் கண்டிப்பாக இவரிடத்துல இருக்கக்கூடிய இந்த கன்றுகள் எல்லாமே நல்ல வளர்ப்பு கன்றுகள். கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு குறையுமே இல்லை கன்றுகளில். நீங்கள் வேறு எங்கே போய் நீங்கள் கன்றுகளை கம்பேர் பண்ணி பார்த்தாலும் இந்த விலைக்கு இந்த கன்றுகள் யாருமே தர முடியாது. ஏன்னா அவ்வளவு தரமாக ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறாரு. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. கன்றுகளை பாருங்கள், ஒவ்வொரு கன்றுகளும் ஒவ்வொரு ரகமான கன்று. கன்றுகளை பார்க்குறதுக்கே அவ்வளவு ஆசையாக இருக்குது பாருங்கள். இந்த கன்றுகள் நீங்கள் பருவத்துக்கு வர ஸ்டேஜெல்லாம் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். கண்டிப்பாக கால் பண்ணி பேசி கன்றுகளை வாங்கிக்காங்க.